அனைவருக்கும் வணக்கம். சென்னையின் போக்குவரத்து நெருக்கடியை குறைப்பதற்கும் தென் மாவட்ட பயணிகளுடைய பயண தூரத்தை குறைப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. அது என்னப்பா, திமுக எது தொடங்கினாலும் விமர்சிப்பீங்களா? ஒரு பேருந்து நிலையம் கட்டப்படுவது எவ்வளவு நல்லது, அதுவும் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் எண்பத்தேழு ஏக்கர்ல பல்வேறு நவீன வசதிகளோடு ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு பேர் வச்சதுக்காகவே அந்த பேருந்து நிலையத்தை விமர்சிப்பதா? எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பேருந்து நிலையம் எதற்காக உருவாக்கப்பட்டது, இந்த கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்துடைய நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சென்னைக்கு மிக அருகில், அதாவது எட்டி பார்க்கும் தொலைவில், கோயம்பேட்டிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில், தாம்பரத்திலிருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான பேருந்து நிலையம் தான் இந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு சி கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தில் லிஃப்ட் வசதிகள், எஸ்கலேட்டர் வசதிகள், நவீன மருத்துவமனை வசதிகள், அதே போல ஆயிரம் கார்கள், ரெண்டாயிரம் டூ வீலர்கள் நிற்கிற அளவுக்கு இருநூத்தி முப்பத்தஞ்சு நடை மேடைகளை கொண்ட கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பயணிகள் நிற்கிற அளவுக்கான தன்மை கொண்ட ஒரு பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தை தமிழ்நாட்டுடைய தங்க தலைவர், தானே தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்தார். இந்த பேருந்து நிலையத்துடைய மதிப்பு நானூறு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. எண்பத்தேழு ஏக்கர்ல ஒரு திட்டத்தை போடுறாங்க. எதுக்காக போடுறாங்கன்னு அன்னைக்கு அரசாங்கம் சொல்லிச்சு அப்படின்னா, கோயம்பேட்டில் நெருக்கடி ஆயிடுச்சு, கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் சரியாக கஷ்டப்படுறாங்க, இந்த பேருந்து நிலையம் பேருந்துகள் உள்ள போயிட்டு வெளியே வர்றதுனால பெரிய போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது, அதனால புதிய பேருந்து நிலையம் கட்டணும்னு சொல்லி அவங்க தொடங்குறாங்க. அவங்க தொடங்கியிருந்தாலும் கூட சரியாக வேலைகள் நடைபெறலை. அப்புறம் ரெண்டு வருஷத்துல ஆட்சி முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு ஆண்டுகால ஆட்சியில தான் இந்த பேருந்து நிலையத்திற்கான திட்டங்கள் வந்து முழுமைப்படுத்தப்பட்டு இன்னும் கூடுதல் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு இது வந்து சீர் செய்யப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தை மேலிருந்து கீழே பார்த்தா எப்படி தெரியுதான் அப்படின்னா இப்படி தெரியுதான். இப்படின்னா தப்பா எடுத்துக்காதீங்க, சூரியன் மாதிரி தெரியுதான். அதாவது அப்படி சூரியன் பொளந்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அப்படி பொளந்துக்கிட்டு இருக்க அந்த பேருந்து நிலையம், அப்படி சூரிய கதிர்கள் வந்து அப்படி கிளம்பி போகுது மாதிரி பேருந்து நிலையம் அமைச்சிருக்காங்க. நான் தெரியாம கேட்கிறேன், உதய சூரியன் என்பது திமுகவுடைய சின்னம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது. இந்த உதய சூரியன் சின்னத்துல பேருந்து நிலையம் கட்டுறீங்களே, எவன் அப்பா வீட்டு பணத்துல கட்டுறீங்க? இப்போ udhyanithi ஸ்டாலினுடைய அப்பா வீட்டு பணத்துல கட்டியிருந்தா நீங்க உதய சூரியன் சின்னத்துல கட்டுங்க, கருணாநிதி கண்ணாடி மாதிரி கட்டுங்க, கலைஞர் பேனா மாதிரி கட்டுங்க, ஏன் உங்க வீடு மாதிரி கூட கட்டுங்க, உங்க ஐயா முகம் மாதிரி கூட கட்டுங்க, நாங்க கண்டுக்கவே மாட்டோம், கேட்கவே மாட்டோம். இல்ல ஸ்டாலின் அவர்களுடைய சம்பாத்தியத்துல கட்டுறீங்கன்னா நீங்க உதயசூரியன் சின்னத்துல கட்டுங்க. கலைஞருடைய முரசொலி அறக்கட்டளை மூலமாக நீங்க கட்டுறீங்கன்னா உங்களுடைய உதயசூரியன் சின்னத்துல கட்டலாம். இல்ல அஞ்சுகம் அம்மாள் அறக்கட்டளை மூலமாக கட்டுறோம்னா நீங்க அதுல கட்டலாம். திமுகவுடைய ஃபண்டில் கட்டுறீங்கன்னா நீங்க அப்படி கட்டலாம். மக்களுடைய வரிப்பணத்துல, தமிழ்நாடு அரசு ஒதுக்கப்பட்ட நிதியில நாங்கள் கொடுத்த வரிப்பணத்துல கட்டுறீங்களே, அப்புறம் என்ன மைத்துக்கு உதயசூரியன் சின்னம் வச்சீங்கன்னு சொல்லி ட்விட்டர்ல நாலு பேரும் மானங்கனியமா கேட்கறான். உதயசூரியன் சின்னத்துல கட்டப்பட்டது கூட பிரச்சனை இல்லை, சரி அது அவங்க ஆட்சி, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எதையாவது நிறுவிட்டு போகணும்னு நினைப்பாங்க. தெருவிளக்குல கூட வந்து உதயசூரியன் சின்ன இருக்க மாதிரி வைக்கிறாங்க. அதிமுக ஆட்சி இருக்கும்போது தெருவிளக்குல ரெட்டலை மாதிரி வச்சுட்டு போனாங்க. சரி, அவங்க ஒரு விளம்பரத்துக்காக இதையெல்லாம் பார்த்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்பி அவங்க செய்கிறாங்க. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சி தங்களை வந்து அடையாளப்படுத்துவது, ஸ்டிக்கர் ஒட்டுவது, நிவாரணப் பொருட்களில் கூட வந்து ஜெயலலிதா போட்டாவை கருணாநிதி போட்டாவை ஒட்டி கொடுப்பது இயல்பு தான், அதை விட்டுறலாம். ஆனால் இந்த பேருந்து நிலையத்தால தென் மாவட்ட மக்களுடைய பயண தூரம் குறையும் சொல்லி மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு. நான் தெரியாம கேட்கிறேன், கோயம்பேட்டில இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல கொண்டு கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் வச்சாலே பயண தூரம் குறையும்னா, விழுப்புரத்துல வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் குறையுமே, அதை விட திருச்சியில வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் குறையுமே. ஏங்க கோயில்பட்டி இருக்கு பாருங்க, இது திருநெல்வேலி பக்கத்துல கோயில்பட்டி, அங்க வச்சிரு, அங்க வச்சுன்னு வை ரொம்ப குறைஞ்சிரும். ஐம்பது கிலோமீட்டர் வீட்டுல போய் நான் இறங்கிடுவேன். எப்படி பாருங்க, சென்னைக்கு பக்கத்துல செங்கல்பட்டு மாவட்டத்துல சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இப்போ நான் பொங்கலுக்கு எண்ணூர்ல இருக்காரு ஒருத்தர், இல்லை ஆர்கே நகர்ல இருக்காரு, இல்லைன்னா வந்து மண்ணடியில் இருக்காரு. பெரும்பான்மையாக தென் மாவட்ட மக்கள் இந்த வடசென்னை பகுதிகளில் அதிகமாக இருக்காங்க. குறிப்பாக வந்து திருவொற்றியூர்லேயே நாற்பதாயிரம் மக்கள் வாழ்றா சொல்றாங்க. ஆர்கே நகர் பகுதிகளில், வடசென்னை பகுதியில் பல லட்சக்கணக்கான மக்கள் வாழ்றாங்க, தென் மாவட்டத்தை சார்ந்த மக்கள். இப்போ இவங்க பொங்கலுக்கு ஊருக்கு விடுமுறைக்கு போகணும், தீபாவளிக்கு போகணும், கோவில் கொடைக்கு போகணும், ஏதாவது கல்யாண காட்சிக்கு போகணும் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பொங்கலுக்கு போகணும்னா மண்ணடியிலிருந்து கிளம்பி எங்க வரணும்? கிளாம்பாக்கம் வரணும். மண்ணடியிலிருந்து கிளாம்பாக்கம் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இப்போ ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பிள்ளை, குழந்தைங்க, மனைவி, ப பெட்டி, ஜாமான் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போய் நாங்கள் கிளாம்பாக்கத்தில் இறங்கி பேருந்தை பிடிச்சி ஊருக்கு போனோம். திருப்பி ஊருக்கு போயிட்டு வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து இரவோடு இரவா வந்து காலையில் அதிகாலை நின்னாலும் சரி, இரவு நின்னாலும் சரி, திருப்பி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் டிராவல் பண்ணோம். இப்போ ஊர்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வர்றதுக்கும் கிளாம்பாக்கத்துலேருந்து ஊருக்கு போகிறதுக்கும் இருக்கிற அந்த பணத்தை விட ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தாலோ இல்லை பேருந்தில் வந்தாலோ எத்தனை பேருந்து ஏறி வரணும், எத்தனை ஆட்டோ நாங்கள் பிடிச்சி வரணும், எவ்வளவு செலவாகும், இதை பற்றி இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு கவலைப்பட்டுச்சா? நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்களுடைய போக்குவரத்து நெருக்கடியை நாங்கள் குறைக்கிறோம், பயண தூரத்தை குறைக்கிறோம்னு சொல்லி இவ்வளவு தூரத்தில் கொண்டு பேருந்து நிலையத்தை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நான் தெரியாம கேட்கிறேன். இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தால் எங்களால் போக முடியல, இங்க வந்து மக்கள் நாங்கள் அவதிப்படுகிறோம், சரியான பேருந்துகள் இல்லை, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பத்தலன்னு எந்த பயணிகள் உங்ககிட்ட சொன்னது?
எந்த தென் மாவட்ட மக்கள் சொன்னது? கோயம்பேட்டில் உள்ள எண்பது விழுக்காடு பேருந்துகள் புறவழிச்சாலையில் வருது. நேராக அங்கே கூடுவாஞ்சேரி செங்கல்பட்டு அப்படியே வந்து செங்கல்பட்டு தாம்பரமே உள்ள நுழையாம வானகரம் டோல்கேட் வழியாக மதுரவாயல் பைபாஸ்ல வானகரம் டோல்கேட் வழியாக உள்ள வந்து கோயம்பேடு வந்துட்டு அப்படியே போகுது. பெரும்பாலும் ஒரு ஒரு சில பேருந்துகள் தான் தாம்பரம் வழியாக கிண்டி வழியாக உள்ள வருதை தவிர மற்ற எல்லா பேருந்துகளுமே புறநகர் பைபாஸ்ல தான் வருது, புறவழிச்சாலை தான் வருது. அதனால எந்த பெரிய போக்குவரத்து நெருக்கடி கிடையாது. சரி, இப்போ இந்த கிளாம்பாக்கத்திற்கு பேருந்து நிலையம் மாற்றப்பட்டதுனால தென் மாவட்டத்துக்கு போற பஸ் பேருந்துகள் எல்லாம் அங்க போனதுனால சென்னையினுடைய போக்குவரத்து நெருக்கடி குறைஞ்சிருச்சா? குறைஞ்சிருமா? குறையும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த உறுதிமொழியை அமைச்சர்களோ தமிழ்நாடு முதலமைச்சரோ கொடுப்பாங்களா? சரி, கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நீ எதுக்கு மாத்தின முதல்ல? ஏன் மாத்துற? கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏன் உருவாக்கப்பட்டது முதல்ல? இப்ப நானூறு கோடியில எண்பத்தி ஏழு ஏக்கர்ல பேருந்து நிலையம். இதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட் பண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி ஆட்சி, பாரிஸ் கார்னர்ல பேருந்து நிலையம் இருக்கு. பாரிஸ் கார்னர் பேருந்து நிலையம் அப்போ வந்து சரியாக மக்கள் போக்குவரத்து நெருக்கடியா இருக்கிறது, மக்கள் சரியாக பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி முப்பத்தேழு ஏக்கர்ல கோயம் கோயம்பேட்டில் பேருந்து நிலையத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்படுது. அடிக்கல் நாட்டியது கருணாநிதி, ரெண்டாயிரத்தி ரெண்டுல திறந்து வச்சது ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு திறந்து வச்சதுனால அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையங்கிற பேரை வச்சுட்டாங்க. அப்ப அந்த பேருந்து நிலையம் திறக்கப்படும் என்னமோ சொன்ன சொன்னாங்க, I S O nine thousand two thousand சான்றிதழ் பெற்ற பேருந்து நிலையம், ஆசியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம். இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல தான் எக்கச்சக்க பஸ்ஸுகள் ஓடுது. இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தால தான் சென்னையினுடைய போக்குவரத்து நெருக்கடியே குறைய போகுது. இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் அப்படியே துபாயில் இருக்க மாதிரி தகதகன்னு இருக்கு. அப்படியே சோறை போட்டு குழம்பு போட்டு சாப்பிடலாம், அங்க டாய்லெட்லாம் பளபளன்னு இருக்கும் அப்படின்னு கதை விட்டாங்க. இப்போ அதே பேருந்து நிலையத்தை பார்த்து இந்த பேருந்து நிலையத்தால போக்குவரத்து நெருக்கடியா இருக்கு, இந்த பேருந்து நிலையத்தால சமாளிக்க முடியல, அதனால இன்னும் ஒரு வருஷத்துல படிப்படியா குறைச்சி இந்த பேருந்து நிலையத்தை இடிச்சிட்டு நாங்க வேற ஒரு திட்டம் வச்சிருக்கோம், அதாவது மக்கள் பயன்படுற மாதிரி ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். அந்த திட்டத்தை சொல்ல மாட்டாங்களாம். நீர்த்த ரகசியம் மாதிரி கோயம்பேடு பேருந்து நிலையத்துல ஒரு ரகசியம் இருக்கான். அவ்வளவு மக்கள் பயன்படுற மாதிரி பெரிய திட்டம் என்ன திட்டமா இருக்கும்? ஒரு பெரிய டாய்லெட் கட்ட போறாங்களோ? அன்றைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பேருந்து நிலையம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல திறக்கும் போது அதனுடைய பட்ஜெட் நூறு கோடி. நூறு கோடினா அன்றைய மதிப்புல நூறு கோடினா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி. அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் நானூத்தி ஐம்பது ரூபா, இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா. அப்படின்னா பாத்துக்கோங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு மடங்கு. அப்போ அன்றைய மதிப்புல ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட அந்த பேருந்து நிலையத்தை இப்போ இடிச்சிட்டு புதுசா கட்ட போறாங்களா, வேற ஒரு திட்டம் கட்ட போறாங்களா? ஐடி பார்க்கா, இல்லை வந்து வேற ஏதாவது மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ் வரப்போதா, இல்லை கடைகளுக்கு வணிக வளாகங்கள் வரப்போதா, இல்லை வந்து வேற ஏதாவது திரைப்பட வளாகம் கட்ட போறாங்களா, என்ன கட்ட போறான்னு தெரியல. ஆனா பெருசா மக்கள் கட்ட மாதிரி ஒரு திட்டம் ஒரு வருஷத்துல வரப்போகுதுன்றாரு யார், சேகர் பாபு. அப்ப அதுல எத்தனாயிரம் கோடியை கொள்ளடிக்க போறீங்க? எத்தனாயிரம் கோடியை கொள்ளடிக்க கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இடிக்க போறீங்க? கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லை, அதனால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது என்று எத்தனை பேர் உங்ககிட்ட மனு கொடுத்தாங்க, எத்தனை பேர் புகார் தெரிவிச்சாங்க? இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எத்தனை கோடியை கொள்ளையடிச்சிங்க? நான் வெளிப்படையா சொல்றேன், நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு, சும்மா கமிஷன் வச்சா கூட முப்பது பெர்சன்ட் ஆரம்பிச்சா நூறு கோடி ரூபாய் லாபம் வெளியே வந்திருக்கும். கான்ட்ராக்டுக்காரன் தான் கொடுத்துருப்பாங்க பிரைவேட்டுக்கு. கமிஷன் சும்மா இன்னைக்கு நாற்பது பெர்சன்ட் இல்லாமல் எந்த கான்ட்ராக்டும் கொடுக்கறது கிடையாது கவர்மெண்ட். நாற்பது பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் வச்சா முப்பது பெர்சன்ட் வச்சா கூட மினிமம் தொண்ணூறுலேருந்து நூறு கோடி ரூபாய் பாக்கெட் வந்துச்சு. அப்போ அந்த அந்த பேருந்து நிலையத்தில் தூ தூய்மை பணி செய்வதற்கு, அந்த பேருந்து நிலையத்தை மெயின்டைன் பண்ணுவதற்கான ஒப்பந்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, மகாராஷ்டிராவை சார்ந்த, குஜராத்தை சார்ந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கான். தமிழ்நாடு அரசு தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு இங்க ரயில்வேல வந்து தனியாருக்கு கொடுத்தா அதை எதிர்க்கிற தம் தமிழ்நாடு அரசு, modi வந்து விமான நிலையத்தையும் வானூர்திகளையும் தனியாருக்கு கொடுத்தால் அதை எதிர்க்கிற தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு கட்டிய ஒரு பேருந்து நிலையத்தில் தூய்மை பணியை செய்வதற்கு, அந்த பேருந்து நிலையத்தினுடைய ஒட்டுமொத்த பராமரிப்பு பணியை செய்வதற்கான ஒப்பந்தத்தை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது? ஏன் தமிழ்நாட்டை இப்போ அரசால பராமரிப்பு பண்ண முடியாதா? போக்குவரத்து துறையால் பராமரிப்பு பண்ண முடியாதா? ஊழியர்களே உங்ககிட்ட இல்லையா? ஏன் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தனியார் நிறுவனம் இல்லையா? எந்த நோக்கமும் எந்த தேவை. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில? கோயம்பேட்டிலேருந்து திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு ஒரு பணம் ஒரு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு இருந்தாங்க. கோயம்பேட்டிலேருந்து தூத்துக்குடிக்கு, கோயம்பேட்டிலேருந்து மதுரைக்கு, கோயம்பேட்டிலேருந்து தென்காசிக்கு. இப்போ கிளாம்பாக்கத்திலிருந்து கிளம்பும் போது அதே ரேட்டான். இப்போ கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு. அப்போ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் குறையும் போது பயண தூரம் குறையுதுல்ல, அப்போ டிக்கெட் விலையும் குறையணும்ல. இதை முதல் நாள் குறைக்கல. மக்கள் அதுக்கப்புறம் போராடின பிறகு, மக்கள் கேட்ட பிறகு, பல்வேறு எதிர்ப்புகள் வந்த பிறகு இப்போ முப்பது ரூபா டிக்கெட்டை குறைக்கிறாங்களாம். இது முன்னாடியே உங்களுக்கு மூளைக்கு தெரியாதா? முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் குறையும் பொழுது பயண தூரம் குறைகிறது, அப்போ டீசல் செலவு குறைகிறது, எல்லாம் குறையுது. மக்கள் அங்கிருந்து கிளம்பி வரணும், அப்போ அவனுக்கு அதில் செலவாகும், அப்போ டிக்கெட் விலையை குறைக்கணும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இப்போ மக்கள் எல்லாரும் கேட்ட பிறகு குறைக்கிறீங்கன்னா அப்படி நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கல்ல. ஒட்டுமொத்தமாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது திமுக அரசுடைய அப்பட்டமான தோல்வி. இன்னைக்கு ரெண்டாயிரம் மக்கள் கிளாம்பாக்கத்துல போராடுறான். இந்த பேருந்துகள் வந்து இந்த சாலை வழியாக, அதாவது அங்க இருக்கக்கூடிய சப்வே இருக்கு, அந்த சாலை வழியாக வரும் பொழுது இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குறது. பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்குது, இந்த பள்ளிக்கூடத்து மாணவர்கள் வந்து நாலு மணிக்கு ஸ்கூல் விட்டு வெளியே வருவாங்க. இந்த பேருந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா முழுக்க முழுக்க உயிரிழப்பு ஏற்படும், மாணவருடைய உயிருக்கே ஆபத்தா நேரிடும் சொல்லி மாணவருடைய பெற்றோர்கள் போராடுறான். எந்த விதமான திட்டமும் கிடையாது, எந்த நோக்கமும் கிடையாது. எப்படியாவது கொள்ளையடிக்கணும், புதுசு புதுசாக பில்டிங்கை கட்டி அதுக்கு கலைஞர் பேரை வைக்கணும், கலைஞர் பேரை வைப்பதன் மூலமாக கொள்ளையடிக்கணும். நான் முதல்ல நினைச்சேன், அந்த பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பேர் வைக்கும் போதே இது விளங்காது, இது உருப்படாது, நாசமா போயிடும்னு. போயிடுச்சு இல்ல? ஒரு நல்ல அரசாங்கம்னா என்ன பண்ணும்?
இருக்கிற கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இன்னும் எப்படி தரப்படுத்துவது, கூடுதல் கழிவறைகளை கட்டுவது, கூடுதல் பேருந்துகளை அமைப்பது, அந்த பேருந்து நிலையத்தில் இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பணி செய்து அதை சரிப்படுத்துவது. அதுவே முப்பத்தி ஏழு ஏக்கர். அந்த பேருந்து நிலையத்துக்கே போதுமானது. அதுக்கு போறதுக்கே பேருந்துகள் சரியா இருக்கு. அந்த பக்கம் தனியார் பேருந்து நிலையத்திற்கான இடங்கள் இருக்கு, கோயம்பேடு சந்தை இருக்கு, எல்லாம் சரியா இருக்காங்க. அது பெரும்பாலும் எண்பது எண்பது விழுக்காடு புறவழிச்சாலை வந்து மதுரவாயல் பைபாஸ் வந்து அழகா போயிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே. சென்னையினுடைய போக்குவரத்து நெருக்கடியை சமாளிப்பதற்கு சென்னையில நீ என்ன திட்டம் கொண்டு வந்திருக்கிற? மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட். இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கொண்டு வந்ததன் மூலமாக சென்னையினுடைய போக்குவரத்து நெருக்கடியை குறைச்சிட முடியுமா? மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கொண்டு வந்த நகரங்கள்ல, மாநகரங்கள்ல இது போல போக்குவரத்து நெருக்கடி குறைக்கப்பட்டிருக்கிறதா? கார்ல போறவன் கார்ல தான் போவான், பைக்கில் போறவன் பைக்கில் தான் போவான். இந்த மெட்ரோவை பயன்படுத்துறவனுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு, சொற்பம். அதனால எந்த விதமான புரோஜனமும் கிடையாது. போக்குவரத்து நெருக்கடி சரி செய்ய போறது கிடையாது. மெட்ரோ என்பது கொள்ளையடிப்பதற்காக, ஊரை ஏமாத்துவதற்காக நாங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மெட்ரோ கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு ப்ராஜெக்டை போட்டு பணத்தை செலவு செய்வதற்கான திட்டமே ஒழிய அது போக்குவரத்து நெருக்கடியை குறைப்பதற்கான திட்டம் கிடையாது. பூலகி நண்பர் சுந்தரராஜன் தான் சொன்னாரு, இந்த மெட்ரோ ரயில் திட்டம் மட்டுமல்ல, மேம்பாலங்களை ஏமாற்று விளங்குறாரு. மேம்பாலம் என்பது ஒரு இடத்துல கூடிய போக்குவரத்து நெருக்கடியை இன்னொரு இடத்துக்கு தள்ளி விடுற வேலை தான். ஒரு இடத்துல டிராபிக் ஜாம் ஆகுதுன்னா அதை இன்னொரு இடத்துக்கு தள்ளி விடுமே ஒழிய அது வந்து ஒருபோதும் போக்குவரத்து நெருக்கடியை குறைக்காது, டிராபிக் ஜாமை குறைக்காது அப்படின்னு அவர் ஒரு டேட்டாவோட சொல்றாரு. அப்படித்தான் சென்னையில் இருக்கு. சென்னை முழுக்க பாலம் பாலம் கட்டுனது யாருன்னா திமுக ஆட்சியில். ஏன் கட்டினாங்கன்னு பார்த்தா கொள்ளையடிப்பிற்கு மட்டுமல்ல, இவங்களுடைய சிமெண்ட் கம்பெனி வச்சிருந்தாங்க. இந்த சிமெண்ட் கம்பெனிலேருந்து சிமெண்ட்டை வாங்கி அந்த சிமெண்ட்டை செலவு பண்றதுக்காக, அது பூரா வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சிமெண்ட்டை அழிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, சென்னை முழுக்க பாலம் கட்டினாங்க. அந்த பாலம் கட்டினதுலையும் கான்ட்ராக்ட் எடுத்து போட்டு போட்டு அதுலேயும் கமிஷன் பார்த்தாங்க. அதற்காக பாலத்தை கட்டினாங்களே ஒழிய உடனே இவங்க நவீன சென்னையின் தந்தை, நவீன தமிழ்நாட்டின் தந்தை, நவீன தமிழ்நாட்டுடைய சிற்பி கலைஞர், பாலம் முழுக்க கட்டி அவர் தான் கிண்டியை கொண்டு வந்தார், உண்டியை கொண்டு வந்தார் அப்படின்னு இவங்க உருட்டுவாங்க. இதுல சில பேர் சொல்றாங்க, இப்படித்தான் பாரிஸ்ல இருந்து கோயம்பேடு வரும்போது மக்கள் சிரமப்பட்டாங்க, ரொம்ப தூரம் இருக்குன்னு சொன்னாங்க. கோயம்பேடு கூட அப்போ அவுட்டரா இருந்துச்சு, இப்போ பழகிருச்சு. கோயம்பேடு சுற்றி பல்வேறு கட்டடங்கள் வந்துருச்சு. கோயம்பேடே வந்து இன்னைக்கு வந்து நவீன தளத்துக்கு மாறிடுச்சு. அதே போல வந்து கிளாம்பாக்கம் மாறிடும். நீ உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் வைங்களேன், அதுவும் நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு. உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், வி விக்கிரவாண்டி அதெல்லாம் நல்லா டெவலப் ஆகி வருது. அங்கே வைங்களேன், அங்கே வச்சா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும், அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகும்ல. அப்படியே சப் அப்படியே கொண்டு போங்க, அப்படியே கொண்டு போய் கொண்டு போயிட்டே இருங்க. என்ன மாதிரியான அரசாங்கம் பாருங்க, எந்த நோக்கமும் கிடையாது. கலைஞர் மகனோ இல்லை கனிமொழியோடைய மகளோ இல்லை டிஆர் பாலு பையனோ இல்லை ஏவாபாலு பையனா போய் பஸ்ஸில் போக போகிறான். பஸ்ஸில் போகிறது அன்றாட காட்சி. உங்கள் உங்கள் அண்ணன் தம்பி ஏன் அண்ணன் தம்பி தான் பஸ்ஸில் போக போகிறான். அப்போ அதை பற்றி ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் என்ன கவலை இருக்கும்? பேருந்தில் அந்த பேருந்துக்காக காத்து கிடந்து அங்கிருந்து பேருந்து பிடிச்சி ஒரு பேருந்து நிலையத்துக்கு போய், அப்புறம் அங்கிருந்து போய் இன்னொரு பேருந்து நிலையத்துக்கு போய், அதுக்கப்புறம் இன்னொரு பேருந்து நிலையத்தை காத்து கிடந்து அது பஸ்ஸு வருமா வராதா, அது கூட்டம் வந்தால் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, ஏறுனா நிற்கிறதுக்கு இடம் இருக்குமா எனக்கு இருக்காதா, ஃபுட்போர்டு கிடைக்குமா, அப்படிலாம் பார்த்து பார்த்து தொங்கி இடிபட்டு அடிபட்டு அந்த ஊர்ல இறங்கி ஊருக்கு போயிருமா போக மாட்டேன்னு அந்த காத்து கிடக்கிற கனவும் வலியும் வேதனையும் பேருந்துல பயணப்பட்டு பேருந்து கா காத்து கிடந்து பேருந்துகளை சொந்த ஊருக்கு போய் மக்களோட மக்களாக இருந்து வந்த ஒரு தலைவன் நாட்டில் ஆட்சி செஞ்சிருந்தா அவனுக்கு தெரியும், சாமானிய மக்களுடைய வலியும் வேதனையும் தெரியும். பிறந்ததுலேருந்தே சில்வர் ஸ்பூனு, கார்லே பயணப்பட்டு ஏழைகளுடைய வலியே தெரியாம, உழைப்புனா என்னன்னு தெரியாம, வேர்வைன்னா என்னன்னு தெரியாம பண கொழுப்புல வாழ்ந்தவங்க நாட்டில் முதலமைச்சர் ஆனா அவங்களுக்கு எப்படி மக்களின் வழி தெரியும்? ஐயா ஸ்டாலினுக்கு பேருந்துக்கு என்னைக்கா காத்திருந்திருப்பாரா? பேருந்துல போயிருப்பாரா? பேருந்துல சீட்டுக்காக சீட்டு பிடிச்சிருப்பாரா? நின்றுக்கிட்டு போயிருப்பாரா? ஃபுட்போர்ட் அடிச்சிருப்பாரா? எதுவும் தெரியாது. பிறந்ததுலேருந்தே பணக்காரன், கரங்கலா கருணாநிதியுடைய மகன் அப்படிங்கும்போது பிறந்ததுலேருந்தே செல்வ செழிப்பா சீமா ஒரு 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 பணக்கார திமிரோடு வாழ்ந்தவர். இன்னைக்கு முதலமைச்சரான பிறகு எட பினராயி விஜயன் போல சாதாரணமாக போக்குவரத்து நெரிசல போய் நின்றுவாரா? இல்லை பக்கத்தில் இருக்கிற ஐயா பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் போல அவர் வந்து மக்களோட மக்களாக போயிடுவாரா? இல்லை இல்லை. அவர் போனார்னா இன்னைக்கு ஆறு Innova Crysta car, pilot car முன்னாடி போயிடும். அதுக்கப்புறம் மா மாநகருடைய ஆணையர் இருப்பாங்க, காவல்துறை அதிகாரி இருப்பாங்க, செட் அவருக்கு கன்மேன் இருப்பாங்க, சுற்றி புடை சொல்ல அமைச்சர் பெருமக்கள் தனித்தனி காரில் வருவாங்க, சட்டமன்ற உறுப்பினர் வருவாங்க, மாவட்ட செயலாளர் வருவாங்க, திமுகவுடைய அல்லக்கைகள் வருவாங்க. ஐம்பது கார் நூறு கார் பாதுகாப்போட ஒட்டுமொத்தமான மக்களை நிப்பாட்டி வச்சிருவாங்க. இன்னைக்கு காலையில் முதலமைச்சர் வராருன்னா ஒட்டுமொத்தமாக நிப்பாட்டிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் அங்கேயே காத்து கிடந்து முதலமைச்சர் வண்டியெல்லாம் வேக வேகமாக போனதுக்கப்புறம் அப்படி க்ளீனாக இருக்கு ரோடு. நூற்றி இருபதுல போகிறாங்க காரில், அடி சல்லுன்னு போகிறாங்க. ஆனால் சென்னைக்குள்ளே வேக கட்டுப்பாடு கருவி பொருத்தப்பட்டிருக்குது, வேக கட்டுப்பாடு இருக்குது. அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டி சாமானிய மக்கள் கார் ஓட்டக்கூடாது. முதலமைச்சர் வண்டி போகலாம், பைலட் கார் போகலாம். ஏன்னா முதலமைச்சர் இல்லையா, அவர் அறுபதுல போகலாம், எண்பதுல போகலாம், நூறுல போகலாம், நூற்றி இருபதுல போகலாம், அவங்க அள்ளிக்கிட்டு போகலாம். ஆனால் சாமானிய மக்கள் நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடை தாண்டக்கூடாது, ஸ்பீட் லிமிட் இல்லை ஃபைன் போட்டுருவோம். அப்போ எந்த விதமான போக்குவரத்து நெருக்கடியை பற்றியோ எவ்வளவு டிராஃபிக் ஜாம் ஆனாலோ அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியப்படுத்தவும் அந்த அதிகாரிகள் நினைக்க மாட்டாங்க. அவர் பூ போல போகணும். அவர் போனார்னா ஸ்பீட் பிரேக்கரே இருக்காது, எடுத்துருவாங்க. நம்ம போனால் குண்டு குழி ரோட்டில் மட்டும் தான் கூட்டு போவாங்க. அவர் வர்றதா இருந்தால் உடனே ரோடை போட்டுருவாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து எண்ணூருக்கு வராரு, முதலமைச்சர் வந்து மண்ணடிக்கு வராரு, முதலமைச்சர் வந்து சென்னையில் ஆவடிக்கு வராருன்னா சாலை பளபளன்னு ஆயிரும், அப்படியே தள்ள தள்ளன்னு இருக்கும். அன்னைக்கு ஒரே நாள் இரவுல போட்டுருவாங்க. ஆனால் நாம குண்டு குழி ரோட்டில் போனோம். ஏன்னா முதலமைச்சர் தங்கத்துக்கு வாங்கினாங்க, நம்மளை தவிட்டுக்கு வாங்கினாங்க. மொத்தத்தில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது கலைஞர் பெயரை வைப்பதற்கும் பல நூறு கோடிகளை கொள்ளையடிப்பதற்கும் மக்களை வதைப்பதற்கும் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.